ஆந்திராவில் கூலி திரைப்படத்திற்கு நூறு ரூபாய் வரைக்கும் கூடுதல் கட்டணம் வசூலிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் புஷ்பராஜிடம் கேட்கலாம். புஷ்பராஜ், இந்த அனுமதி அளிக்கப்பட்டதற்கு என்ன காரணம்?
அபிநயா, நாளைய Rajinikanth நடித்துள்ள கூலி திரைப்படமும் ஜூனியர் என்டிஆர் கதாநாயகன் நடித்துள்ள வார் டூ திரைப்படமும் ஆந்திராவில் திரைக்கு வர உள்ளது. இந்த நிலையில் திரைப்பட பார்வையாளர் கட்டணத்தை அதிகரித்து வசூலிக்க அனுமதி கோரி திரைப்பட தயாரி திரைப்பட தியேட்டர் தியேட்டர் உரிமையாளர் ஒருவர் மற்றும் திரைப்பட விநியோகஸ்தர் ஒருவர் ஆகியோர் ஆந்திர மாநில அரசுக்கு மனு அளித்திருந்தனர். அந்த மனுக்களை பரிசீலனை பரிசீலனை செய்த ஆந்திர மாநில அரசு கூலி திரைப்படத்திற்கு எழுபத்தைந்து, அதாவது ஒரு மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்களில் நூறு ரூபாயும் மற்ற தியேட்டர்களில் எழுபத்தி ஐந்து ரூபாயையும் அதிகரித்து வசூல் வசூலித்துக் கொள்ளவும், அதே போல் வார் டூ திரைப்படத்திற்கும் எழுபத்தி ஐந்து ரூபாயும் நூறு ரூபாயும் வசூ அதிகரித்து வசூலித்து செய்து கொள்ள வசூல் செய்து கொள்ளவும் அனுமதி அளித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நடைமுறை நாளை முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கடைபிடிக்க வேண்டும் கடைபிடிக்கலாம் என்றும் அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. மேலும் நாளை காலை ஐந்து மணிக்கு இரண்டு திரைப்படங்களுக்கும் சிறப்பு காட்சிகளை திரையிடவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி புஷ்பராஜ்.